எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். திருச்சி என்னுடைய சேனல் ரெம் Roja Rithik. நம்ம சேனலில் சிவனை பற்றியும் சிவபுராணங்களை பற்றியும் சிவத்தலங்கள் பற்றியும் சிவத்தலத்தின் தல புராண வரலாறுகள், பதினெட்டு சித்தர்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஐந்து தலங்கள், பன்னெண்டு ஜோதிடலிங்கம், இது அனைத்துமே பார்த்துட்ருக்கோம். நம்ம லைவுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லைவில் வர அனைவருமே கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம் அவனருளாலே அவன்தாள் வணங்கி இரவு வணக்கம். வாங்க ஜேம்ஸ் அவர்களே. திருச்சிற்றம்பலம் அனைத்து சிவசங்களுக்கும். லைவில் இருக்க அனைவருமே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்று எந்த சிவத்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு விருத்தகிரி விருத்தகிரீஸ்வரர். கிரி அப்படின்னா மலை, விருத்தகிரீஸ்வரர் விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ள சிவபெருமானை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை கண்டிப்பாக பதிவு. கிரீஸ்வரர் நீங்கள் தான் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தெரிந்ததை பதிவிடுங்க. திருச்சிற்றம்பலம் சக்திவேல் அவர்களே, எப்படி இருக்கீங்க? லைவ் இருக்க அனைவருமே கமெண்ட் பண்ணவும். பேசாமல் சைலண்ட்டாக இருந்தால் யார் லைவில் இருக்கீங்க என்று யாருக்குமே தெரியாது. ஸோ லைவில் இருக்க அனைவருமே கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஓம் நம சிவாயம் என்றாவது கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சிவாய நம. இன்று நம்ம எந்த சிவத்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விருத்தேஸ்வரர் பற்றி தான் பார்க்க போகிறோம். விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ள விரு லைவில் இருக்கீங்க அனைவருமே பதிவிடுங்க விருத்தகிரீஸ்வரர் பற்றி உங்களுக்கு தெரிந்தது. ஜேம்ஸ் சக்திவேல் இருக்கீங்களா லைவில்? தமிழ் தென்றல் ரோஜா இனிய மாலை வணக்கம். நன்றி தமிழ் தென்றல், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம். நன்றி திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவில் இருக்க அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இன்று நம்ம லைவில் பார்க்க போகும் த சிவத்தலம் வந்து விருத்தகிரீஸ்வரர். அந்த சிவத்தலம் விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ளது. அந்த சிவத்தலத்தின் தல புராண வரலாறு உங்களுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக பதிவிடுங்க. தல புராணம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்ததை கண்டிப்பாக பதிவிடுங்க. விருத்தகிரீஸ்வரர். லைவில் இருக்க அனைத்து சிவசொந்தங்களும் பதிவிடுங்க விருத்தகிரீஸ்வரர் பற்றி உங்களுக்கு தெரிந்த. தமிழ் தென் நல்லா இருக்கிறேன் ரோஜா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி எப்படி அழகாக முடிந்ததா? அழகாக ரொம்ப முடிஞ்சிச்சு. லைவில் இருக்க அனைவருமே லைக் செய்து விட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தால் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்று விருத்தகிரீஸ்வரர் பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு விருத்தகிரீஸ்வரர் பற்றி தெரிந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தென்றல் ஆன்மீக நண்பர்களே லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி தமிழ். லைவில் அனைவரும் ஓ என்றாவது கமெண்ட் பண்ணலாம் அல்லவா?